நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டதா? இன்னைக்கு அதுதான் பெரும் பிரச்சனை. சார், சனிப்பெயர்ச்சி ஆயிடுச்சா இல்லையா? சனி பெயர்ச்சி ஆயிட்டாரா இல்லையா? இதுதான் எல்லாத்துக்கும் சந்தேகம். ஒரு விஷயம் கேளுங்க. நம்முடைய முன்னோர்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தை எப்படி உருவாக்குனாங்கன்னா, அதுக்கு ஆகம பிரமாணம்னு பேர். அதாவது ஞானிகள், இறைவனோடு கலந்த ஞானிகள், அதாவது இறைவன் அந்த சராச்சரமோ பூரா அப்படியே வியாபித்து இருக்கிறான். வியாபித்தென்றால் பரவி இருக்கின்றான். அந்த பரவி உள்ள இறைவன் அவனுள் கலந்த அடியார்கள், அவனுள் கலந்த மகரிஷிகள், அவன் எப்படி அந்த சராச்சரம் பூரா இருக்கானோ அதுபோல அவங்களும் அந்த சராச்சரங்கள் மூலம் ஊடுருவி இருந்தாங்க அவனோடு கலந்தனால. அந்த காட்சியை, அந்த விஷயத்தை ஆகமமாக சொல்லி ஆகம பிரமாணமாக வைத்தார்கள். அதெல்லாம் கோவில்களில் இன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. அதனால கோவில்களில் வாக்கிய பஞ்சாங்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. அதுக்கப்புறம் இப்போ திருக்கணிதம் அப்படிங்கிறது காட்சி பிரமாணம். காட்சி பிரமாணம் அப்படிங்கிறத ஒரு கட்டத்துல இந்த ஆகம பிரமாணமான வாக்கிய பஞ்சாங்கத்தை துல்லியமா கணிக்கக்கூடிய நபர்கள், அதுக்குண்டான சூத்திரங்கள் அழிந்து போய்விட்டது நம்மிடமிருந்து. அதான் உண்மை. இன்னைக்கும் வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணிதத்தை ஒட்டி கிரகணம் இதெல்லாம் மட்டும் கரெக்டா போடுறாங்க. அப்போ இன்னைக்கும் வாக்கிய பஞ்சாங்கம் அந்த துல்லியமான கணித முறைகள் நம்மிடமிருந்து துளைந்து விட்டது என்பதுதான் உண்மை. ஆனா வாக்கிய பஞ்சாங்கம் தான் உண்மை. ஆனா அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தினுடைய துல்லியங்கள் மறைக்கப்பட்டது. அது காலதேச வர்த்தமானம், கலியுகத்தினுடைய இதனால நமக்கு சில துல்லியமான விஷயங்கள் அது காலம் எடுத்துக்கொள்ளும், சில விஷயங்களை காட்டாது. அப்ப இன்னைக்கு இருக்கிற வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னா அதுவும் தோராயமாக தான் சொல்லப்படுது. அதுக்கடுத்து காட்சி பிரமாணம். இந்த காட்சி பிரமாணம் அப்படின்னா நாசாவுல கிரகங்கள் இன்னைக்கு எங்க இருக்குன்னு காட்டுது. அதன்படி திருக்கணிதம் அமைக்கப்பட்டுள்ளது. வாக்கியத்தினுடைய சில தவறுகளை திருத்தி அமைக்கப்பட்டது திருக்கணிதம். அப்ப அந்த திருக்கணித முறை அப்படிங்கிறது வாக்கியத்தை தொட்டு தான் வந்தது. வாக்கியம் தான் முக்கியம். அதுக்கு வாக்கியத்தை ஆதாரமாக வைத்து வாக்கியத்தில் அந்த சூத்திரங்கள் மறந்து போனதால திருத்தப்பட்டு வந்ததுதான் திருக்கணிதம். அந்த திருத்தப்பட்ட திருக்கணிதப்படி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிவிட்டார். அப்போ ஏன் கோயில்களில் வாக்கியத்தை எடுத்துக்கிறாங்கன்னா, அவங்க வந்து அந்த ஆகம பிரமாணத்திலிருந்து, ஆகமப்படி கட்டிய கோயில்கள் இருந்து ஆகம பிரமாணத்திலிருந்து அதை குற்றம் சொல்லி மாறக்கூடாது. அது அப்படி எடுத்துக்கணுங்கிறக்காக தான் எடுத்துக்கிறாங்க. அப்போ திருத்தி அமைக்கப்பட்ட திருக்கணிதம். இந்த திருக்கணிதம் தான் ஜோதிடர்கள் பெரும்பாலும் பின்பற்றுகிறோம். பெரும்பாலான ஜோதிடர்கள் திருக்கணிதத்தை பின்பற்றுறோம். அப்ப திருக்கணிதப்படி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிவிட்டார். வாக்கியப்படி இன்னும் ஆகவில்லை. நடைமுறையில பார்த்தா இதனுடைய தன்மைகள் தெரியும், உங்களுக்கே புரியும் திருக்கணிதம் எவ்வளவு திருத்தப்பட்ட விஷயங்கள் என்று. அதுக்காக வாக்கியம் பொய்ன்னு சொல்ல, காலத்தால் சில விஷயங்கள் மறைக்கப்பட்டதனால் இந்த நிலை புரிஞ்சுக்குங்க.